கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு நான் அறிவிப்பேன். அன்பானவர்களே, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, ஆண்டவரை நோக்கி ஜபத்திலே வேத வசனத்தின் அடிப்படையில கூப்பிடும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை, நமக்கு அறியாத புரியாத காரியங்களை சொல்லி நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அப்படி விருப்பம் கொண்டு சித்தம் கொண்டவராக இருக்கிறார். அன்பானவர்களே, நீங்க இன்னைக்கு உங்க மனசை எதனால் நிரப்பிட்டு இருக்கீங்க? இன்றைக்கு அநேகர் தங்களுடைய நேரத்தை ஸ்க்ரோலிங் பண்றதுலேயே, சோஷியல் மீடியா ஸ்க்ரோலிங்லேயே நேரத்தை செலவு செஞ்சிடறாங்க. இப்படியே நேரம் போயிடுறதுனால தங்களுக்குள்ள தேவையற்ற சிந்தைகள் வந்து தங்களுக்குள் கெட்ட எண்ணங்கள், ஆபாச எண்ணங்கள், அருவருப்பின் எண்ணங்கள் அல்லது எதிர்மறையான சிந்தைகள் வந்து விடுகிறது. அன்பானவர்களே, இப்படிப்பட்ட சிந்தைகளோடு நம்முடைய ஜபங்கள் மிகவும் ஒரு மீனிங்ஃபுல்லா அல்லது ஒரு நோக்கத்தோடு இருக்க முடியாது. ஆகவே நீங்க என்ன செய்யணும்னா, உங்கள் மனசில் உள்ள கெட்ட எண்ணங்கள், கெட்ட காரியங்களை எடுத்து போடும்படி ஒரு தீர்மானம் எடுங்கள். அதற்கு பின்பு ஆண்டவரோடு கூட நேரம் செலவு செய்யும்படிக்கும் ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்கும்படிக்கும் நீங்க உண்மையாலுமே முயற்சி எடுங்கள் என்று உங்களுக்குள் நான் வாழ்த்தி வேண்டி விரும்பி கேட்கிறேன். அப்போ என்ன பண்ணுங்கன்னா, சும்மா இதை பார்க்காம கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய வசனத்தை வாசிங்க, ஆண்டவரோடு கூட நேரம் செலவு செய்யுங்க, அவருடைய வார்த்தையினால் உங்கள் மனதை நிரப்புங்கள். வேதம் சொல்லுகிறது, இப்பிரபஞ்சத்திற்குரிய வேஷம் தரிக்காமல் நீங்கள் உங்கள் மனதை மறுரூபமாக்குங்கள். இன்னைக்கு பாருங்க, இந்த சோஷியல் மீடியா பார்க்கறதுனால நமக்குள்ள ஒரு வெறுமை, அர்த்தமற்ற மனநிலை, அல்லது நம்மளை பிறரோடு ஒப்பிட்டு பார்க்குற ஒரு கம்பேரிசன் மென்டாலிட்டி, பொறாமை, எரிச்சல், இதெல்லாம் தானாகவே நம்மளை அறியாமலே ஒரு பதட்டம் எல்லாம் உண்டாயிடுது. இதெல்லாத்தையும் குறைக்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வேதத்தை எடுத்து வாசிங்க. ஆண்டவருடைய வசனம் உங்களுக்கு புரியுதோ புரியலையோ எடுத்து முதல்ல வாசிங்க. அதை வாசிக்க வாசிக்க அந்த வசனம் உங்களோடு பேச ஆரம்பிச்சிடும். அப்போ பெரிய காரியங்களை நீங்கள் பார்க்க முடியும். அதனால்தான் அவர் சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை சொல்லுவேன்னு சொல்லியிருக்கார். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை சொல்ல போறார். நீங்க ஏன் கீழே தாழ்ந்த நிலைமையில இருக்கணும்? அவரோடு கூட மேலெழும்பி நடக்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அவரை விசுவாசிங்க, உங்கள் மனதை புதிதாக்குங்க, கெட்ட சிந்தைகளை அகற்றி போடுங்க, அவருடைய நன்மையினால் நிரப்புங்க. பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாதும் எட்டாவதுமான பெரிய காரியங்களை அறிவிப்ப. கர்த்தர் பெரிய காரியங்களை கொடுக்க போகிறார். உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறார். நீங்க ஜொலிக்க போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.